திருச்சிற்றம்பலம். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் நல்லால். வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில், வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில், அதுவும் உந்தன் விருப்பன்றே. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: முழு முதல் பொருளே, உன் அடிமையாகிய யான் விரும்பத்தக்கது எது என்பதை அறிபவன் நீ. பின்னர் அவற்றை யான் வேண்ட அவை அனைத்தையும் குறைவின்றி தருபவனும் நீயே. பிரமனும் திருமாலும் தாமாகவே வந்து உன் திருமுடியையும் திருவடியையும் காண முயன்றபோது அவர்களால் காண இயலா அரிய பொருளானாய். ஆனால் நீயோ விரும்பி வந்து என்னை ஆட்கொண்டாய். நீ எதனை செய்க என பணித்தாயோ அதனையே விரும்பி யான் செய்தேன். இவையல்லாமல் எனக்காக நான் விரும்புவது வேறு ஒன்று உண்டு என்றால் அதுவும் உன் விருப்பமே அன்றோ. திருச்சிற்றம்பலம்.